இறக்கத்தான் பிறந்தோம், கொஞ்சம் இரக்கத்தோடு வாழ்வோமே. ஃபாதர், இறை இரக்கத்தின் ஞாயிறுன்னு ஏன் தனியாக இறைவனுடைய இரக்கத்துக்குன்னு ஒரு தனி ஞாயிற்றுக்கிழமை அதை சொல்கிறாங்க? இதனுடைய பின்னணி என்ன? இதுதான் கேட்கப்பட்ட கேள்வி. அதோடு மட்டும் இல்லை, ஏன் இந்த கேள்வியை கேட்டிருப்பாங்க அப்படின்னா, பாஸ்கா காலத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை இறையிறக்கத்தின் ஞாயிறு என்று திரு அவை கொண்டாடுகிறது. அதன் பொருட்டு இந்த கேள்வி வந்திருக்கும் என்று என்னுடைய கணிப்பு. அன்புக்குரியவர்களே, இதற்கு Gospel Healing Ministry வழியாக ஒரு சிறிய விளக்கம், சற்று வரலாற்று பின்னணியோடு கூடிய விளக்கத்தையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். கடவுளுடைய இரக்கம், இறை இரக்கம் என்று சொல்கிறோமே, அதை கடவுளின் பேரன்பு என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவ்வாறு கடவுளுடைய பேரன்பு மணி மனுக்குலத்திற்கு நிறைவாக கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று கடவுளே விரும்புகிறார். இதை குறித்து சொல்லணும்னா, இந்த மீட்பின் திட்டம் என்று சொல்லுகிறோமே, உலக படைப்பின் தொடக்கத்திலிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய மீட்பு வரையில இந்த இறை திட்டம், மணிக்குலம் கடவுளால் படைக்கப்பட்டு பாவம் செய்து அவர்களை மீட்டு எப்படியாவது அவர்களை இந்த மனுக்குலத்தை தமக்கு உரிய மனுக்குலமாக, தமக்குரியவர்களாக, ஏற்புடையவர்களாக மாற்ற வேண்டும் என்று மனிதன் விரும்புகிறானோ இல்லையோ, கடவுள் அதை விரும்புகிறார். அதனால் கடவுள் தன்னுடைய இரக்கத்தை தன் மக்களுக்கு எப்படியாவது விளக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதை எப்படியாவது மக்கள்கிட்ட காட்டணும் அப்படின்னு அவர் விரும்பினார். அப்படி விரும்பி பல விதங்களில் விவிலியத்திலேயே பல நிலைகளில் அதை வெளிப்படுத்தி இருக்கிறார். மக்கள், இஸ்ரேல் மக்கள் அடிமைகளாக இருக்கும்போது, எகிப்தில் அடிமைகளாக இருந்து, அதுக்கப்புறம் பாபிலோன், அசிரியர்கள், இவர்களெல்லாம் அடிமைகளாக இருக்கும்போது கடவுள் ஒவ்வொரு சூழல்களிலே ஒவ்வொருவரை அனுப்பி தன்னுடைய இரக்கத்தை அவர்கள் மேல் காட்டி அவர்களை மீட்டு கொண்டு வந்தது எல்லாம் நாம் பார்த்தது ஒன்று தான். அதெல்லாம் ஒவ்வொரு வசனமாக நான் சொல்ல விரும்பலை. ஆனால் பொதுவாக இறை இரக்கம் என்று சொல்லுகிற பொழுது கடவுளுடைய இரக்கத்தை இந்த மனுக்குலத்திற்கு சொன்னது அப்படின்னு பார்த்தா நிறைய விதங்களில் வெளிப்படுத்திருக்கிறார். நிறைய பேருக்கு அதை வெளிப்படுத்திருக்கிறார். ஒரு மூன்று பேரை உதாரணத்துக்கு நான் மேற்கோள் காட்ட ஆசைப்படுகிறேன். சகோதரி தெரசாள் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் அவர் இறைவனுடைய இரக்கத்தின் வெளி அடையாளப்படுத்துகிற ஒரு அடையாளமாக அவர் சில காட்சிகளை கண்டு சொல்லியிருக்கிறதார்.
வாசிக்கலாம். அதே மாதிரி சகோதரி சோஃபியா மெண்டஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் அவர்களுடைய காலத்தில் இறைவனுடைய இரக்கத்தை வெளிப்படுத்துகிற ஒரு காரியமாக, அடையாளமாக அவருடைய செய்திகளெல்லாம் சிலது இருந்தது. அது மாதிரி சகோதரி ஃபௌஸ்தினா கோவல்ஸ்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு இவர்களுடைய வாழ்க்கையில் பின்னணியில்தான் இந்த இறை இரக்கத்தினுடைய வெளிப்பாடு ஞாயிறு திரு அவையில் பாஸ்கா காலம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடலான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ இதை சொல்கிறதுக்கு முன்னாடி அருட்சகோதரி ஃபௌஸ்தீனா அவர்களுடைய ஒரு சிறு வாழ்க்கை குறிப்பையும் நாம் தெரிந்து கொள்வது நல்லது. போலந்து நாட்டில் ஓட்ஸ் என்ற இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஒரு எளிமையான ஒரு குடும்பத்திலே பிறந்தவர். குழந்தை பருவத்திலேயே கொஞ்சம் வளர்ந்து சிறு படிப்பின் காலத்திலேயே இவங்களுக்கு ஒரு ஆசை வந்தது, எப்படியாவது தான் ஒரு அருட்சகோதரி ஆக வேண்டும் என்று. இதெல்லாம் இன்றைக்கெல்லாம் யாரும் அந்த மாதிரி ஒரு ஆசையை காட்டுறா? வெளிப்படுத்துறதும் விரும்புறதில்லை. இன்னும் சொல்லப்போனால் பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நீ சாமியார் சிஸ்டராக போறியாப்பா அப்படின்னு கேட்டால் அவங்க பதில் சொல்கிறதுக்கு முன்னாடியே பெற்றவங்க சொல்லி போடுறாங்க, ஐயோ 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 என் பிள்ளைலாம் அப்படிலாம் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு முன்னாடியே சொல்லி போடுறாங்க. இவன்மா இவங்களுக்கு சிறு குழந்தை பருவத்திலிருந்தே அந்த ஒரு ஆர்வம் இருந்தது. இருபது வயதில் இவங்க தேவதாயின் இரக்கத்தின் சகோதரிகளின் சபையில் இவர்கள் போய் சேர்ந்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு தன்னுடைய முதல் வார்த்தை பாடை கொடுக்கிறார்கள். அதற்கு பிற்பாடு நித்திய வார்த்தை பாடலாம் முடிஞ்ச பிற்பாடு பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் அவர்களுக்கு காட்சி வருகிறது. ஆண்டவர் இயேசு தன்னை அவ காட்சியாக காண்பித்து அந்த காட்சியில் தன்னுடைய இரக்கத்தை எல்லாம் எப்படியெல்லாம் வெளிப்படுத்த முடியுமோ அதையெல்லாம் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு வரைக்கும் எட்டு வருஷம் இவர்கள் காட்சிகளை காண்பதும் அதில் ஒரு தெளிவு கேட்பதும் ஆண்டவரிடத்திலேயே பேசுவதுமாகவே இருந்தது கொண்டிருந்தது. அதை மொத்தமாக எழுத சொல்லியே பார்த்துருக்கிறார் கடவுள். பார்த்தாருனா எழுத சொல்லியிருக்கிறாராம். அதுவும் அறுநூறு பக்கம் அளவிலே எழுதி வைத்திருக்கிறார்கள் என்று கூட. அந்த எழுதப்பட்ட பகுதிகளெல்லாம் தன்னுடைய ஆன்மீக குருவுக்கும் தன்னுடைய சுப்பீரியருக்கும் மட்டும்தான் தெரியுமா, வேறு யாருக்கும் வெளிப்படுத்தலையா. இப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரின் காட்சிகளை கண்டவர்தான் அருட்சகோதரி ஃபௌஸ்தீனா அவர்கள். அதோடு மட்டுமல்ல, அவங்கள்ட்ட இன்னொரு உடல் பலவீனம் இருந்ததாம்.
சயரோகா அப்படின்னு சொல்கிற ஒரு நோயினாலே, சயரோக என்கிற ஒரு நோயினால் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. நான் அதை பார்த்தேன். அப்படின்னா என்னடா வியாதி அப்படின்னு பார்த்தா, மைக்ரோ பாக்டீரியம் என்று சொல்லப்படுகிற ஒரு பாக்டீரியா அட்டாக். அந்த பாக்டீரியா அட்டாக் எதுக்கு வருதுன்னா, அதனால் வந்த விளைவு என்னென்னா, காற்று மூலகம் பாதிக்கப்படுது, சுவாச காற்று சுவாசம் பாதிக்கப்படுது, சுவாச பை பாதிக்கப்பட்டு ரொம்ப டிபி மாதிரின்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி ஆனவங்க தான். அப்படிப்பட்ட ஒரு பெல்ல உடல் பலவீனத்தில் இருந்தவங்க. முப்பத்தி மூன்றாவது வயதில் கிராக்கோ அப்படிங்கிற ஒரு ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அக்டோபர் மாதம் அஞ்சாம் தேதி அவர்கள் இறக்கிறார்கள். இது அவர்களுடைய இறப்பின், அவர்களுடைய வாழ்க்கையின் குறிப்பு. அன்புக்குரியவர்களே, இறந்த பிற்பாடு முப்பத்தி எட்டில் இறக்குறாங்க. அதுக்கு பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் அப்பொழுது இருந்த போலந்து நாட்டினுடைய கர்தினால் அவர் என்ன செய்கிறார், இந்த உடலை எடுத்து பரிசோதனை செய்வதற்கு அனுப்புகிறார்கள். நடக்குது. அறுபத்தி எட்டில் அறுபத்தி ஆறில் எடுத்து பரிசோதனை செய்கிறாங்க. அறுபத்தி எட்டில் அவங்களுக்கு அதே கர்தினால் முத்திபேர் பட்டம் கொடுக்கிறார்கள். அதுக்கு பிற்பாடு தொண்ணூற்றி மூணு வரைக்கும் அந்த முத்திபேர் பட்டம் கிடைக்கல. அறுபத்தி ஆறில் தொடங்கப்பட்டது, அறுபத்தி எட்டில் முத்திபேர் பட்டம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போனது. அதுக்கான ஆரம்பம் தான் அது தொடங்கப்பட்டது, நடந்துக்கிட்டு இருக்குது, கொடுக்கல. தொண்ணூற்றி மூணு ஏப்ரல் பதினெட்டில் தான் அவங்களுக்கு முத்திபேர் முத்திபேர் பட்டம் கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தில் ஏப்ரல் முப்பதில் தான் அவர்களுக்கு புனிதர் பட்டம் கொடுக்கிறார்கள். கொடுத்தவர் தொடங்கினார் பார்த்தீங்களா, அறுபத்தி ஆறில் அந்த உடலை பரிசோதனை செய்து ஆய்வுக்கு உட்படுத்தினார்களே, அப்பொழுது இருந்த கருதினால் பிறகு திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் அவர்தான் அந்த புனிதர் பட்டத்தை கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, இது அவங்களுடைய வரலாறு. இப்போ நமக்கு தோணும், அந்த காட்சி கண்டாங்களே முப்பத்தி ஒன்று பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, அந்த காட்சியில் வெள்ளை அடி உடை அணிந்த ஆண்டவர் இயேசுவை கிறிஸ்துவை காட்சியிலே பார்க்கிறார்கள். அவருடைய விழாவிலிருந்த காயத்திலிருந்து இரண்டு ரேகைகள், ஆசீர்வாத ரேகைகள், ரேஸ் போயிருக்கு. ஒன்று சிகப்பு, இன்னொன்று வெள்ளை. இந்த இரண்டு ரேஸ் ரேகைகள்லாம் வந்து அந்த இரண்டும் இவங்களுக்கு புரியல. இவங்க முதல்ல விளக்கம் கேட்குறாங்க, இது இரண்டும் எதற்காக? இயேசுவின் விழாவிலிருந்து இரத்தமும் தண்ணீரும் வழிந்தோடியதே அதனுடைய அடையாளம் என்று சொல்லி. இரத்தம் என்பது வெண்மை, அது ஆன்மாவை தூய்மைப்படுத்துகின்ற ஒன்று, அது தண்ணீருக்கு அடையாளமாக இருக்கிறது என்று. சிகப்பு ஆன்மாவின் உயிர் என்று சொல்லுகிறோமே, அந்த உயிருக்கு அடையாளமாக இருக்கிறது என்று சொல்லி இப்படி இந்த காட்சி கிடைக்கிறது. கீழே நீங்கன்னா எங்கே வேணாலும் பாருங்க, அந்த காட்சியினுடைய இறை இரக்கத்தின் படத்துக்கு கீழே ஒரு இது வசனம் கண்டிப்பாக போட்டிருப்பாங்க, இயேசுவே நான் உன்னில் நம்பிக்கை வைக்கிறேன், இயேசுவே நான் உன்னில் நம்பிக்கை வைக்கிறேங்கிற I trust in you, I trust in you அப்படிங்கிற வசனம் பொருத்தப்பட்டிருக்கும். இது அந்த காட்சியில் ஆண்டவர் இயேசுவோடு அருட்சகோதரி ஃபௌஸ்டினா பேசி கண்ட ஒரு கொடுத்த ஒரு விளக்கம் இது. இப்போ இன்னொன்று நான் யோசிக்க தோணுச்சு, இதிலிருந்து அவங்க அறுநூறு பக்கங்கள் புத்தகங்கள் எழுதினாங்களே, அதிலிருந்து தேடி பிடிச்சி அதனுடைய சாரம்சத்தை எடுத்து சொல்லணும்னா முக்கியமாக மூணே மூணு கருத்துக்களை நான் மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். ஒன்று, கடவுள் எல்லாரையும் அன்பு செய்கிறார், எல்லாரையும் அன்பு செய்கிறார், எல்லார் மேலும் பாசம் காட்டுகிறார், எல்லார் மீதும் அன்பு காட்டுகிறார். எவ்வளவு மோசமான பாவிகளாக இருந்தாலும் சரி, இங்கே தான் நம்ம புரிஞ்சுக்கணும். நான் எவ்வளோ பெரிய பாவி தெரியுமா, எனக்கெல்லாம் ஆண்டவர் மன்னிப்பு கொடுக்க மாட்டார், எனக்கு மன்னிப்பும் கிடைக்காது, எனக்கு நரகம்தான் அப்படின்னு நிறைய பேர் பேசுவாங்க. இவங்கெல்லாம் நல்லா புரிஞ்சுக்குங்க, கடவுள் அவ்வளவு இரக்கம் உள்ளவர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கடவுள் அவ்வளவு இரக்கம் உள்ளவர். அந்த குத்தி திறக்கப்பட்ட விழாவில் இருக்கிறதே, அதிலிருந்து இரத்தமும் தண்ணீரும் வழிந்தோடியதே, அந்த இரக்கத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் கடவுள் எல்லாரையும் நேசிக்கிறார், எல்லார் மீதும் அன்பு காட்டுகிறார், எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் சரி. இது ஒரு செய்தியை நம்ம உள்வாங்கணும். ரெண்டாவது செய்தி, அந்த இயேசுவின் திரு இதயத்திலிருந்து வழிந்தோடிய இரத்தம் தண்ணீர் இருக்கிறதே, அது இரக்கத்தின் ஊற்று என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இரக்கத்தின் ஊற்று, அந்த இறைவனுடைய இரக்கத்தின் ஊற்றில் நீங்கள் நனைந்து கொள்ளுங்கள். எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அந்த இரக்கத்தின் ஊற்றில் நாம் நம்மை நனைத்து கொள்ள வேண்டும். இது இரண்டாவதாக அதிலிருந்து கோர்த்தெடுத்த செய்தியிலிருந்து பார்க்கிறது. மூன்றாவதாக ஒரு செய்தி, நாம் ஆண்டவரை விட்டு தூரம் போகாமல் அந்த இதயத்தின் அருகில் வர வேண்டும். அந்த இறைவனுடைய இரக்கத்தின் இதயம் இருக்கிறதே, அந்த இதயத்துக்கு நெருக்கமாக நாம் செல்ல வேண்டும். நம்ம அந்த இதயத்தின் நெருக்கத்திலிருந்து போயிடக்கூடாது. நம்ம அந்த இறை இரக்கத்தினோடு நெருக்கமாக செல்ல வேண்டும். சரி, இறைவனுடைய இரக்கத்தை பெறுவதற்கான வழிகள் என்ன? அங்கு அவர்களுடைய எழுத்துகளிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது மூன்று முக்கியமான வழிகள் சொல்கிறாங்க. ஒன்று, இறை இரக்கத்தின் திருநாளை நீங்கள் நல்ல நம்பிக்கையோடு கொண்டாடுங்கள். இறை இரக்கத்தின் திருநாளை, இந்த ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்கிறோமே, அதை நன்றாக கொண்டாடுங்கள் என்று. அதுக்கு என்ன வழி? ஒன்று, நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து நன்மை நற்கருணையில் பங்கெடுக்கணும். நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்யணும், நற்கருணையில் பங்கெடுக்கணும். இதை இரண்டையும் செய்து அந்த திருவிழாவை கொண்டாடினால் இறைவனுடைய இரக்கத்தை நீங்கள் பெறுவீர்கள் என்று. அடுத்தது இன்னொன்று உண்டு, இறை இரக்க ஜெபமாலை.
சொல்லுங்க. எப்பெல்லாம் நமக்கு வாய்ப்பு கிடைக்குதோ இறை இரக்க ஜெபமாலையை சொல்லுங்கள். மூன்றாவது, ஒன்பது நாள் கொண்ட இறை இரக்கத்தின் நவநாள் இருக்கிறதே, அந்த நவநாட்களிலே பங்கெடுப்போம். கண்டிப்பாக அந்த இறை இரக்க நவநாள் கூட நமக்கு இறைவனுடைய இரக்கத்தை பெற்றுக் கொடுப்பதற்காக இருக்கும். மொத்தத்தில் சொல்லணும்னா அவங்களுடைய செய்திகளில் தந்தையினுடைய கோபத்திலிருந்து மனிதனை காப்பாற்றுவதற்கு கடவுள் அருட்சகோதரி ஃபௌஸ்தீனா வழியாக நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய வழி இறை இரக்கம். அந்த இரக்கத்தை பெற்றுக்கொள்வதற்குத்தான் கடவுளின் கோப தண்டனையிலிருந்து நம்மை தப்பித்துக் கொள்வதற்கு, பாதுகாத்துக் கொள்வதற்கு கடவுள் இந்த வாய்ப்பை நமக்கு கொடுங்கி கொடுத்திருக்கிறார். இறைவனுடைய இரக்கத்தில் வாழ்வோம். எப்படியா இருந்தாலும் சாவ தான் போகிறோம். அதுக்கு முன்னாடி இறை இரக்கத்திலும் வாழ்ந்து அந்த இரக்கத்தை பிறரோடு பகிர்ந்து வாழ்வோம்.